மீண்டு வர முடியாத கஷ்டம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். இவருடைய நிலைமை இப்போ இப்படி தாங்க இருக்கும். பணப்பிரச்சனை, பதவி பிரச்சனை, பகை பிரச்சனை, செய்யாத தப்புக்கு நம்ம பொறுப்பேற்றிருப்போம், செய்யாத தப்புக்கு நம்மளையே பலிகடா ஆக்கியிருப்பாங்க. எவ்வளவு தான் தெளிவாக இருந்தாலும் தெரியலங்க, இந்த மிதுன ராசிக்கு மட்டும் எங்கிருந்து தான் பிரச்சனை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. உங்களுடைய மனநிலைமை இப்போ இப்படி தாங்க இருக்கும். கத்துறதா கதறதான்னு கூட தெரியல. அதுவும் பெண்களுக்கும் மிகவும் கஷ்டம். எவ்வளோதான் வந்துட்டு அப்பாடான்னு ஒரு நாள் கூட இருக்க முடியலங்க. என்னைக்கு நம்ம நிம்மதியாக இருக்க போகிறோம், எப்போ நம்ம வந்துட்டு இதெல்லாம் விட்டு வெளியே வரப்போகிறோம், எங்கேயாச்சும் ஓடிடலாமா அப்படின்னா பெண்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். குடும்ப பொறுப்பையும் பார்த்துக்கொள்ளணும். எல்லா பிரச்சனையும் இவங்க தலை மேலே தான் இருக்கும். அந்த குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனையும் இவங்க தான் பார்த்துக்கணும். இப்படி பெண்களுக்கு. ஆண்களுக்கு 100க்கு 100% இதற்கும் மேலே அலுவலகத்தில் பிரச்சனை இவங்க தான் பார்த்துக்கணும், குடும்பத்தில் பிரச்சனை அதையும் இவங்க தான் பார்த்துக்கணும், நண்பர்களுடைய பிரச்சனை அதையும் இவங்க தான் பார்த்துக்கணும். யாருன்னே தெரியாமல் இருப்பாங்களே அவங்க பிரச்சனையும் இவங்க தலையில் தாங்க வந்து விடியும். நமக்கே தெரியாது எங்கே ஆரம்பிச்சது எங்கே முடிஞ்சதுன்னு கூட தெரியாது. ஏன் கடைசியில் பார்த்து கொள்ள இந்த பிரச்சனை நம்மளை இழுத்து விடுகிறீங்க அப்படின்னு தான் இருக்கும். இவர்கள் பாட்டிற்கு சிவனேன்னு இருப்பாங்க, ஆனால் இவர்களை தான் மாட்டி விட்டுருவாங்க. என்ன வாழ்க்கை இது, பேசுவோம் முடிச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். இந்த கடவுள் எதற்கு தான் இந்த மிதுன ராசியை படைச்சிட்டு இப்படி கஷ்டம் மேலே கஷ்டம் கொடுத்துட்ருக்காருன்னு தெரியல. எங்களை புரிஞ்சு கொள்றதுக்கு யாருமே இல்லையா? கடவுளிடமே நீங்கள் சில டைமில் பேசுவீங்க, கடவுளே உனக்கெல்லாம் முன்ன மனசாட்சி இருக்கா, என்னை எதற்கு இப்படி படைச்சிட்டு என்னை எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க, உனக்கு விளையாடுறதுக்கு வேற ஆளே இல்லையா? இப்படித்தான் மிதுன ராசியுடைய குமரல் இப்போ இப்படி தாங்க இருக்கும். இந்த சூழ்நிலையில் கண்ணில் ரத்த கண்ணீர் வராத ஒரு குறை தாங்க. கண் கலங்கி நிற்கிற இந்த தருணத்தில் ஏதாவது விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்களா? உங்களுக்கு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:43 நிமிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. யாரால தெரியுமா? எல்லாரும் அவருடைய பேரை கேட்டாலே நடுங்குறோம் இல்லையா? அவர் யாரு? sanibhagavan. அவருடைய அமைப்பு, அவருடைய பெயர்ச்சி அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது ஸோ குமுறல்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி இருக்க போதுங்க. முக்கியமாக கடன் பிரச்சனை அப்படி என்றாலும் மலையளவு இருந்தாலே சரிங்க. sanibhagavan நம்முடைய நல்லது கெட்டதுக்கு பொறுப்பாளி, தொழில்காரகன் இல்லையா, கர்மக்காரகன், ஆயுள்காரகன். நீங்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு முன்னால் நீங்கள் என்ன செய்தீங்களோ அதற்கு இப்போது பலன். மனசார இப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமாக நல்ல விஷயங்கள் மட்டுமே பயன்படுத்துகிறவங்க, தெரியாமல் ஒரு தப்பு செஞ்சால் கூடாதுன்னு உறுதியாக இருந்தவங்க, மனசு அளவில் ஒரு இலகுன மனசு, நடிப்பாக ஒரு விஷயம் இருந்தால் கூட அதை பார்த்து அழுதுடுவாங்க.
ரொம்ப சென்டிமெண்ட்டான படம் கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. காமெடி படம் தான் அவங்க பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இலகுன மனசு கொண்டவங்க தாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த போதுங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சிங்கிறது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க போகுதுங்க. அதில் சனி பெயர்ச்சி 10ஆம் வீட்டில் நிகழுதுங்க. இந்த இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வெற்றியை கொடுக்கும் இடமா தான் இருக்க போகுது. முக்கியமாக நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களுடைய எதிரிகள் ஒளிஞ்சு போவாங்க. யாரெல்லாம் உங்களை ஒழுத்து கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் முடிஞ்சு போயிடுவாங்க. இவன் செய்யக்கூடிய வேலை வந்து கெடுத்து விடணும். இந்த மாதிரி உங்களுக்கு யாரெல்லாம் தீங்கு நினச்சாலும் சரிங்க, கடைசியில் அங்கே ஜெயிக்கிறது யாருன்னா நீங்களாக தான் இருப்பீங்க. அவங்களுடைய பாஷாலாம் பழிக்காதுங்க. அவருடைய எந்த திட்டமும் வந்துட்டு செயல்படுத்தவே முடியாது. கொஞ்சம் அங்கே பார்க்கண்ணா, 10ஆம் இடத்துல இருந்து sanibhagavan உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருந்துட்டு உங்களுக்கு அந்த மலை மாதிரி தைரியத்தையும் மலை மாதிரி பலத்தையும் கொடுக்க போகிறாருங்க. உங்களை யார் வந்து எதிர்த்துட்டு நின்னாலும் சரிங்க, மலையை பார்த்து நாய் குரைக்கிற மாதிரி தாங்க இருக்கும். உங்களை ஒருத்தராலையும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. உங்களை முதல்ல அவர்களை தொடவே முடியாதுங்க. அண்ணாந்து பார்த்துக்கொள்ளும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நிலை உயரப்போகுதுங்க. sanibhagavan பொறுப்பேற்றுக்கிறாருங்க. 100க்கு 95% நல்ல பலன்களை தான் கொடுக்க போகிறாருங்க. கடினமாக உழைப்பீங்க. உழைப்பு அப்படின்னா உயர்வு கொடுக்குங்க. நீங்கள் சின்ன முயற்சி செஞ்சாலும் அது பெரிய வெற்றியில் தான் முடியுங்க. லாபத்தில் தான் முடியும். நேர்மறையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன அது நமக்கே ஆச்சரியமாக இருக்குதே, நமக்கெல்லாம் நல்லது நடக்க போகிற மாதிரி இருக்கே அப்படின்லாம் இந்த மாதிரி அடுத்த 2.5 வருஷத்துக்கு நீங்கள் இப்படி தாங்க யோசிப்பீங்க. உங்களுடைய இலக்குகளை நோக்கி பயணம் செய்ய போகிறீங்க. அந்த பயணங்கள் வெற்றியில் தாங்க முடியும். வெற்றி உங்கள் பக்கம். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டு சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானுடைய தாக்கம் காரணமாக பொறுப்பு அதிகரிக்கும், பணவரவு இருக்கும். பல விதங்களில் உங்கள் பணம் வெளியில் மாட்டியிருந்தா அந்த பணமே அவங்களே வந்து உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல காலகட்டம். பயனுள்ள பல காரியங்களை செய்து முடிக்க போகிறீங்க. இதை பேஸ் பண்ணி முதல் விஷயம் உத்தியோகத்தை பற்றி பார்க்கலாம். உத்தியோகம், காதல், குடும்ப உறவு, நிதிநிலை, ஆரோக்கியம், தொழில், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வரிசையில் பார்த்துட்டு வர போகிறோங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றங்கள் இருக்கும். சவால்கள் நிறைய சந்திப்பீங்க. அந்த சவால்களையெல்லாம் சாதாரணமாக முறியடித்து வெற்றி வாகை சூட போகிறீங்க. அந்த வெற்றிங்கிறது சாதாரணமாக இருந்தாலும் கடின உழைப்பால் தான் sanibhagavan உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அவர் அதை தான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாரு. நல்லா முயற்சி பண்ணுங்க. உங்கள் பணியில் உங்கள் இலக்குகளை அடைய முடியும். முயற்சி பண்ணால் எதையும் சாதிப்பீங்க. sanibhagavan ஒரு நீதிபதி மாதிரிங்க. செயல்பட்டால் நீ முன்னாடி செஞ்சதுக்கு இப்போ பின்னாடி கொடுக்க போகிறாருங்க. நீ ஃபஸ்ட்டு முன்னாடி செஞ்சிருந்தா உனக்கு நல்லது கொடுப்பாரு. கெட்டது செஞ்சிருந்தியா கெட்டது தாங்க கொடுப்பாரு. தப்பு பண்ணியா திட்டி வைப்பார். உன்னுடைய உத்தியோகம் மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீதியும் நேர்மையும் இருந்துச்சுன்னா உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றியில் முடியும். அதுக்கு sanibhagavan பொறுப்பு. ஏன்னா இவர் நீதிபதி இல்லையா?
இந்த காலகட்டத்தில் உங்கள் பணிகள் அதிகமாக இருக்கும், ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் இருக்கும், அதிகமாக கிடைக்குங்க. அந்த பலன்களும் உங்களோட திறமையை பயன்படுத்தி கடினமாக உழைக்கிறதுனால உங்கள் முயற்சிகள் எல்லாத்துக்கும் அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். அடுத்ததாக காதலை பார்க்கலாங்க. காதலை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து திருமணத்தில் முடியுங்க. திருமணத்திற்காக காத்து கொண்டு இருக்கவங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையும். திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். திருமணத்தில் இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் விலகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தையுடைய ஆதரவு, பெற்ற தாயுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சிருங்க. அவர்களுடைய ஆசீர்வாதத்தினால திருமண உறவும் சரி, காதல் உறவும் சரி கை கூடுங்க. காதல் உறவுகள் பிரச்சனை, ரெண்டு வீடு ஒத்துக்கலை அப்படிங்கிற நிலமையெல்லாம் மாறுங்க. எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து வலுவான உறவை நீங்கள் அமைச்சுக்குவீங்க. உங்களுடைய திருமண உறவுக்கு உங்களுடைய குடும்பத்தார் வலுவான ஆதரவு கொடுப்பாங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமான தம்பதிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி உறவு சுமூகமாக இருக்கும். உறவில் நெருக்கம் இருக்கும், பிணைப்பு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட தற்காலிகம்தான், அதுவும் வந்துட்டு மறைஞ்சிருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கனிவாக நடந்துப்பீங்க. உங்களுக்குள்ள இருந்த மோதல்லாம் மாறி அனுசரித்து நடந்துப்பீங்க. உங்களை பார்த்து வாழ்க்கை துணைனா இப்படி தான் இருக்கணும், திருமண உறவுனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு உதாரணமாக இருந்து சந்தோஷமான வாழ்க்கையில் ஈடுபட போகிறீங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை கூட இருந்த உறவு ரொம்ப வலுப்பட போகுது. அடுத்து நிதி நிலைமையை பற்றி பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் நிதி நிலை அப்படிங்கிறது ஏற்றமாக இருக்க போகுது. வரவு செலவுகளை மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா வரவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்க போகுதுங்க இந்த காலகட்டத்தில். வரவு அதிகமாக வருது அப்படிங்கிறக்காக செலவு அதிகமாக பண்ணக்கூடாது. ஆடம்பர செலவுகளில் தவிர்க்க வேண்டியது ரொம்ப நல்லது. நிதிநிலை பற்றின அவசர முடிவு எடுக்கக்கூடாது. கடன் வாங்குறதை தவிர்த்தே ஆகணுங்க. பண விஷயத்தில் எப்போதுமே கவனமாக இருங்க. பண விஷயத்தில் ஏதாவது முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா சிறந்த ஆலோசனை கேட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து முதலீடு பண்ணுங்கள். பல விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 1க்கு 2 இல்லைங்க, 1க்கு 100 முறை கூட யோசிச்சு பண்ணுங்க. தப்பு வராமல் இருக்கணும். மிதுன ராசியுடைய வாழ்க்கையில் பண விஷயத்தில் மட்டும்தான் ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க. அதனால பணத்தை கவனமாக கையாளுங்க. முதலீடு பண்ணுறேன்னு பழக்கத்துக்கு யோசனைக்கு அப்புறம்தான் நீங்கள் முடிவே எடுத்திருக்கணும். ஆனால் நிதி நிலைமை என்பது ரொம்ப ஏற்றத்தில் தாங்க இருக்குது. சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களோட பொருளாதார நிலை ரொம்ப ஏற்றமாக தான் இருக்கும். ஏற்றி தான் பிடிக்க போகிறார் இந்த sanibhagavan. அடுத்து மாணவர்களுக்கு பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆக்கப்பூர்வமாக செயல்பாடுகள் இருக்கணுங்க. அறிவுத்திறன் மேம்படும், படைப்பாற்றல் மேம்படும், கடினமாக உழைப்பீங்க, உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், வெற்றியோட உச்சத்தை அடைவீங்க.
முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தாங்க. உங்களை முன்னேற்றத்திற்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த அற்புதமான வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. பிரகாசமான வாழ்க்கைக்கான பாதை இப்போ உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. சிறந்த படிப்புகளுக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கூட இப்போ உங்களுக்கு உண்டுங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட தயங்காமல் வெளிநாடு செஞ்சு படிச்சுட்டு வாங்க. அப்புறம் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கலாம். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி தாங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தான் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். அதனால் ஆரோக்கியத்தில் எப்போவுமே கவனமாக இருக்கணுங்க. உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். யோகா செய்கிறது, தியானம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடுங்க. உடல் ஆரோக்கியமும் சரி, மன ஆரோக்கியமும் சரி இந்த காலகட்டத்தில் மேம்பட்டு நிற்குங்க. அதற்கு நீங்கள் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். மன அழுத்தம் நீங்கும். ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. தேவையில்லாத பற்றிலாம் யோசிக்காதீங்க. கொஞ்சமாக யோசிங்க, நிறைய செயல்படுங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக மாறும். இது இல்லாமல் நடந்தது என்ன, நடக்க போகிறது என்ன, நடந்து முடித்தது என்ன, ஏன் இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்லாம் யோசித்து உங்கள் மன ஆரோக்கியத்தை கெடுத்துக்காதீங்க. ஆரோக்கியத்து மேலே ரொம்ப அக்கறை காட்டுங்க. சரியான உணவை எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் நேர நேரத்துக்கு உறக்கமும் தேவைப்படுது. முக்கியமாக சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். பணியில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். கொடி கட்டி பறப்பீங்க. குடும்ப பிரச்சனை கூட படிப்படியாக மாறும். சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட தீரும். பொருளாதாரத்தில் இருந்த இறக்க நிலையெல்லாம் இப்போ ஏற்ற நிலையாக மாறும். தொழில் வளர்ச்சி இருக்கும். லாபம் நல்லா வரப்போகுது. முக்கியமாக இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது சகோதரத்துவம், உத்தியோகம், தொழில் வளர்ச்சி, லாபம் இதெல்லாம் குறிக்கிறதுனால சனியோட பார்வை இது மேலே எல்லாம் படுறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே எளிதில் நிறைவேறுங்க. விலகிய சனி கூட விரும்பி வந்து நல்லது செய்ய போகிறாரு. உத்தியோகத்தில் திடீர்னு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய கூட்டாளிகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய பொருளாதார நிலை உயர்த்தி பிடிக்கும். பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது மாறுங்க. வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வெளிநாட்டில் இருந்த எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாமே நல்ல தகவல்களாக கிடைக்கும். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் எல்லாமே ஆதரவாக இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நிறைய திருப்தியை கொடுக்கும். கேட்ட சலுகைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வழக்குகள் கூட முடிவுக்கு வரங்க. அரசு உத்தியோகம் கைகூடி வரும். வெளிநாட்டு வணிகம், பங்குச்சந்தையில் இருக்கிறவங்க அதிக வருமானம் கிடைக்கும் காலகட்டமாக இருக்க போகுதுங்க இது. முக்கியமாக தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதிர்காலத்தை பற்றின பயமே இல்லை. சேமிப்பு உயரும். பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நானே உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஐபிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. இதனால் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. வெளிநாட்டில் இருக்க நல்ல நிறுவனங்கள்லேருந்து உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. விளையாட்டுக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படிங்கிறது நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் செஞ்சு முடிப்பீங்க. வாசல் தேடி வரும். வந்த வரன் கூட வாசல் தேடி நீங்கள் போன வரன் கூட திரும்பி போயிருக்குங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் திரும்பி உங்கள் கை கூடி வருங்க. நல்ல வரன்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு வேலை முயற்சி பண்ணால் கூட செய்ய முடியாத காரியம் கூட எளிமையாக நடந்து முடிஞ்சிருங்க. வெற்றியை தருங்க. முதலாளியாக இருக்கீங்களா, தொழிலாளர்களாக இருக்கீங்களா, உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அன்பாகவும் ஆதரவும் எல்லாருமே இருப்பாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கைவிட்டு போன வாய்ப்புகள் கூட உங்களை கை தேடி வரும். கடமையில் கவனமாக இருந்தீங்க. காசு விரயம் ஆச்சு. ஆனால் இப்போ விரயம் ஆகுதுன்னா கூட அது சுப விரயமாக தான் இருக்க போகுதுங்க. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. சந்தோஷப்படக்கூடிய காலகட்டம் இது. ஒரு விஷயத்தில் மட்டும் மிதுன ராசி கவனமாக இருக்கணும். அது என்னென்னா உடல் நலத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக தான் இருக்குங்க. எல்லா விதத்துலேயும் sanibhagavan அடுத்தடுத்து சாதகமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகிறாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுதுங்க. மற்றவர்களால் பொறுப்பேற்று பொறுப்பேற்று நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. அந்த தப்பெல்லாமே உங்களுக்கு சரி செஞ்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. முக்கிய புள்ளிகள் உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதுக்கு வழிகாட்டுவாங்க. தொழிலுக்கு தேவையான மூலதனத்தை அவங்க கொடுத்து உதவுவாங்க. வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் உயர் அதிகாரிகள் ஊக்கத்தை கொடுத்து உற்சாகப்படுத்தி உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. எங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தை சும்மா சொல்லக்கூடாதுங்க. சூப்பராக இருக்குது. குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு குடும்பத்தில் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துருங்க. குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சுப நிகழ்ச்சி நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே மாறிடும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஆசை நிறைவேறும். அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பாராட்டவும் செய்வாங்க. சக ஊழியர்கள் உங்களுடைய செயல்பாடுகளை கண்டு திகைத்து நிற்பாங்க. உங்களை துச்சமாக நினச்சவங்க கூட இப்போ உங்கள் துணை தேடி வருவாங்க. அதனால் இது அற்புதமான காலகட்டம் பெண்களுக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களோட கை ஓங்கி நிற்கிற காலகட்டமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய சேமிப்பு உயரும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணமாகி ரொம்ப நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்கு ஏங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிற காலகட்டம் இது. சுருக்கமாக சொல்லணும்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சூப்பரான காலகட்டம்னு தான் சொல்லணும். sanibhagavan தொல்லை தந்த எதிரிகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து விலக்கி வைக்க போகிறார். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டபடி நடக்கும். பொருளாதாரமும் உயர்வுக்கு வரும். உடல் நலமும் சரி மனநலமும் சரி சிறப்பாக இருக்கும். ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. எந்தெந்த விஷயம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுச்சோ அந்தந்த விஷயம் எல்லாம் இப்போது மறைய போகுதுங்க. திருமணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொருளாதார நிலை உயர்வுக்கு வரும், தொழில் முன்னேற்றம் இருக்கும், தொழிலை பெரிய உச்சத்தை அடைவீங்க, பதவி உயர்வுகள் கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எதிர்பாராத காரியங்கள் எல்லாமே நல்லா தான் நடக்கும். வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, பதவியில் இருக்கும் உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும், எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், குடும்ப பிரச்சனைகள் தன்னால் சரியாகும். இப்படி எந்தெந்த விஷயத்தில் எது எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான காலகட்டம் விட சீர் செய்யப்பட்ட காலகட்டம்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை சீர் செய்து கொடுக்க போகிறாருங்க. 100க்கு 95% விட 100க்கு 100% நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா சனிக்கிழமையில் ஊனமுற்றவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க. யாருமே இல்லாத ஏழை இளைய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க, அவங்களோட உடைக்கு உதவி பண்ணுங்க, அவங்க உணவுக்கு உதவி பண்ணுங்க. முக்கியமாக துப்புரவு தொழில் செய்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. அது செய்வதன் காரணமாக உங்களுக்கு sanibhagavan நல்ல கருணை பார்வை கொடுப்பாருங்க. அதே மாதிரி அனுதினமும் பறவைகளுக்கும் உணவுகள் விலங்குகளுக்கும் உணவு வைங்க. அது வந்து சனி பகவானுடைய கருணை பார்வை பெற்று கொடுக்குங்க. சனி பகவானை வழிபாட்டுடன் சேர்ந்து புதன்கிழமை தோறும் விரதம் இருந்து அனுமன் வழிபாடு செய்யுங்க. இன்னும் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். சிறப்பான வாழ்க்கையும் அமையும். இரண்டாவதாக சிறப்பு வழிபாடு திருக்கடையூர் சென்று அங்கிருக்கிற சாமியெல்லாம் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு எல்லா தடைகளும் நீங்கி சிறப்பாக வாழ்வீங்க. இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான காலகட்டம்தாங்க.